ஏங்க என்ன பண்றீங்க?
நீ தானே சுயம்பு, யாராவது வராவலான்னு பார்க்க சொன்னேன், அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
பீரோ திறக்க முடியலங்க.
திறக்க முடியலன்னா விட்டுருமா.
அது எப்படி விட முடியும்? அவ என்ன வச்சிருக்கான்னு எனக்கு தெரியணும்ல. நம்ம இந்த பக்கம் வந்து எப்படியும் ஒரு அஞ்சு ஆறு வருஷம் இருக்கும். ஒருவேளை எங்க அம்மா அவளுக்கு அதிகமா நகை பண்ணி கொடுத்துருந்தா? அதான் இப்ப அந்த பீரோவை நான் திறந்தே ஆகணும். எவ்வளவு நகை இருக்குன்னு நான் பார்க்கணும்.
பார்த்து இப்ப என்ன செய்ய போற?
ஆ, அதிகமா இருந்தா நான் சண்டை போடுவேன். எனக்கு பத்து பவுன் தானே கொடுத்தாவே, அவளுக்கு பதிமூணு பவுன் கொடுத்தாவ. இப்ப பதிமூணை விட அதிகமா இருந்ததுன்னா நான் கேட்பேன். எவ்வளவு அதிகமா இருக்கோ அவ்வளவையும் கேட்பேன்.
வேண்டாம் சுயம்பு.
ஏங்க நகை கிடைச்சா நல்லது தானே?
அதுக்கு இல்லம்மா, நீ கேட்ட உடனே என்ன தூக்கியே கொடுத்துட போறாவ? போட்ட பத்து பவுனையும் ஒழுங்கா வைக்கிறதுக்கு துப்பு இல்லை அப்படின்னு தான் திட்டுவாவ.
ஏங்க அவிய கொடுக்குற கடமைக்கு கொடுத்துட்டாவ, அதை நம்ம வைக்கமோ வைக்காம இருக்கமோ அது தெரியாது. ஆனா அவளுக்கு அதிகமா இருந்ததுன்னா நானும் வேணும் வேணும்னு கேட்பேன்.
என்ன பண்ற?
இருங்க, பீரோ மேல எதுவும் சாவி இருக்கான்னு பாக்கேன். ஏங்க சாவி கிடைச்சிட்டு.
பார்த்து பார்த்து இறங்கு.
ஐயோ, நான் சாவி கிடைக்கும்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலங்க. இருங்க, திறந்து என்னதான் இருக்குன்னு பாப்போம்.
என்னாச்சு சுயம்பு? சீக்கிரமா தொற, யாராவது வந்துட போறவ.
ஆமாம்மா, சீக்கிரமா திறங்க, உள்ள இருக்கிறதெல்லாம் சுருட்டிட்டு போங்க. ஏட்டி நிலா, எப்படி வந்த? அதா கட்டில் மேல ஏறி நின்று சாவி இருக்கான்னு பார்த்தல்ல, அப்பவே வந்துட்டேன். அசிங்கமா இல்ல உங்களுக்கு? ஏட்டி என்ன கொழுப்பு ஏறி போச்சோ? அப்பா அம்மாட்ட என்ன பேசணும்னு தெரியாது? ஆமா ஆமா, நீங்க அப்படியே அப்பா அம்மா மாதிரி தானே நடந்துக்கிறீங்க. இம்மா வந்த இடத்துல இப்படியாமா இருக்கணும்? நான் என்னட்டி பண்ணேன்? கையில என்ன சும்மா நடிக்காத. ஏட்டி ஏன் தங்கச்சி பீரோவை திறக்கிறதுக்கு நான் யார்கிட்ட கேட்கணும்? ஆமா ஆமா, நீ யார்கிட்டையும் கேட்க வேண்டாம், உன் இஷ்டத்துக்கு திறந்து பாரு. நீ பேசுனது எல்லாத்தையும் கேட்டுட்டு தான் நான் வரேன். என்ன சொன்ன என்ன சொன்ன? உனக்கு பத்து பவுனு, உன் தங்கச்சிக்கு பதிமூணு பவுனா? சரி, அவிய கூட ரெண்டு வருஷம் இருந்து உழைச்சாவ, அதனால அவியலுக்கு பதிமூணு பவுனு. அப்புறம் என்னம்மா சொன்ன? உன்னைய விட தங்கச்சிக்கு அதிகமா கொடுத்துருப்பாவளோ? ஆமாட்டி, நீ பாத்தியோ? சரி அதை விடு. அப்படியே அதிகமா கொடுத்தாலும் என்ன தப்பு? அது எப்படி மூத்தவன் நான் இருக்கும்போது இளையவளுக்கு மட்டும் எப்படி அதிகமா கொடுக்கலாம்? சரி, நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கறேன், அதுக்கு நீ பதில் சொல்லு பாப்போம். நீ கல்யாணம் முடிஞ்சு போனதுல இருந்து எத்தனை தடவை உங்க அம்மையை பார்க்க வந்திருப்ப? அதை விடு, பார்க்க வந்த சரி, அவளுக்கு சாப்பிட்றதுக்குன்னு ஒரு ஆப்பிள் பழம் ஆரஞ்சு பழம் ஏதாவது வாங்கி கொடுத்துருப்பியா? அதை விடு, வரச்சுல போவச்சுலன்னு கையில ஒரு ஐநூறு ரூபா கொடுத்துருப்பியா? சரி அதையும் விடு, வேண்டாம். ஏன் ஒரு நாள் வீட்டுல உட்கார வச்சு சாப்பாடு போட்டிருப்பியா? என் குடும்ப சூழ்நிலை நான் அப்படி பண்ண முடியல. நீயே இருந்து பார்க்க தானே செஞ்சா. உங்க அப்பா வியாபாரம் பண்றேன் வியாபாரம் பண்றேன்ட்டு இருக்கிறதெல்லாம் அழிக்க தான் செஞ்சாரு. சரி அப்படியே வச்சுக்கிடுவோம். சித்திக்கு என்ன சித்தப்பா இருக்காரா? இத்தனை வருஷமும் சித்தி தனியால நின்று சம்பாதிச்சு முத்துவையும் படிக்க வச்சு அம்மாச்சிக்கும் உடம்பு சரியில்லைன்னா அவிகளுக்கும் ஆஸ்பத்திரி செலவு பார்த்து வீட்டு செலவு பார்த்து மளிகை சாமான் செலவு பார்த்து இத்தனை செலவு பண்ணியிருக்காவ. அவளுக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு பவுன் கொடுத்தா என்ன தப்புன்னு நான் கேட்கறேன். நீ உங்க அம்மா உட்கார வச்சு சாப்பாடு போட்டு உங்க அம்மா உனக்கு எக்ஸ்ட்ரா ரெண்டு பவுன் தரலன்னா நீ கேட்கலாம், அதுவும் உன்னால முடியல. சரி அதெல்லாம் விடு. இத்தனை நாள் இங்க வந்து ரெண்டு பேரும் இருக்கீங்களே, சாப்பாட்டு செலவுக்குன்னு ஏதாவது கொடுத்துருப்பீங்களா? சித்தி தானே பாத்துக்கிட்டாங்க.
ஏன் என் வீட்டுல வந்து இருந்தா நான் என்ன ஆக்கி போட முடியாதுன்னு சொல்றேன்? ஆ எப்படி ஆக்கி போட்டுருவே? பெத்த பிள்ளையே வச்சு சமாளிக்க முடியலன்னு தானே இங்க அனுப்பிவிட்ட. நீ சித்தி என்னென்ன வார்த்தையெல்லாம் சொல்லி கேட்டிருக்க. என்னைக்காவது சித்தி ஒண்ணு எதிர்த்து பேசியிருப்பாங்களா? இல்லைன்னா இது என் வீடு, வீட்டை விட்டு வெளியே போன்னு சொல்லியிருப்பாங்களா? நீ பண்ற கொடுமையெல்லாம் சகிச்சுக்கிட்டு தானே இருக்காங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு போய் நீ துரோகம் பண்ண பாக்கியே.
நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்கம்மா, நான் வரேன்.
இவர் ஒரு ஆளு. ஒழுங்கு மரியாதையா சாவி எங்க இருந்தோ அங்கேயே வச்சுட்டு போ. ஆள் இல்லாத நேரம் அதை பார்த்தேன் இதை பார்த்தேன்னு வீட்டுக்குள்ள எதையும் நோண்டக்கூடாது. உனக்கு என்னம்மா, உன் கடனெல்லாம் நான் அடைக்கன்னு சொல்லிட்டேன்ல, அதுக்கப்புறம் உனக்கு என்ன கவலை? நீ மட்டும் இப்படி பண்ணது அம்மாச்சிக்கும் சித்திக்கும் தெரிஞ்சுனா எவ்வளவு வருத்தப்படுவாவே. ஆமா வருத்தப்படுவாவே. சும்மா தான் திறந்து பார்க்கலாம்னு நினைச்சேன், அதுக்குள்ள என்ன மாதிரி வாராமா. பூரணி வா சித்தி, எப்போ வந்த? இப்பதான் வாரேன். நீ எங்க என்ன பண்ற? ஃபங்க்ஷன் வீட்டுக்கு போகலையா? போனேன் சித்தி. அப்ப அம்மாச்சி எங்கட்டி? அம்மாச்சி அங்கதான் இருக்காவே, நான் தான் சீக்கிரமா வந்துட்டேன். அப்படியா? மாப்பிள்ளையே பாத்தியா? நல்லா பொருத்தமா இருக்கானா அந்த பிள்ளைக்கு? இல்ல சித்தி, நான் போனது ஒரு பத்து நிமிஷத்துலயே வந்துட்டேன். ஏன் டி? சும்மாதான் சித்தி. பூரணி, என்னால அங்க இருக்க முடியல சித்தி. ஏமா அழுறா? மீனாட்சி அம்மாவும் அங்க வந்திருந்தாவ. இந்த அளவுக்கு ஆனக்கப்புறம் நான் எப்படி சித்தி அவிய முன்னாடி நிக்க முடியும்? அதான் சித்தி நான் சீக்கிரமா வந்துட்டேன். அழுவாத டி, முடியல சித்தி என்னால. சந்திரே, ஆ எம்மா இப்பதான் வாரியோ? ஆமாட்டி, நீ வேலைக்கு போயிட்டு இப்பமா வந்தா தூக்குவாளிய கூட எடுத்து வைக்கல. ஆமாம்மா, நானும் இப்பதான் வந்தேன். சரி சரி. எம்மா ஃபங்க்ஷன் நல்லபடியா நடந்துச்சா? ஆமா ஆமா, நல்லபடியா தான் நடந்துச்சு. மாப்பிள்ளைய பாத்தியலம்மா, அந்த பிள்ளைக்கு நல்லா பொருத்தமா இருக்குமா? பார்த்தேன் பார்த்தேன். நான் வந்துட்டேன்ல அம்மாச்சி. மீனாட்சி அம்மா ஏதாவது சொன்னாவளோ? இல்ல டீ, ஒன்றும் சொல்லலை. இம்மா மாப்பிள்ளை கருப்பா கலரா? கலரு தான். உயரமா குட்டையா? கொஞ்சம் உயரம்தான். நல்லா உடம்பா இருந்தாரா இல்லைன்னு ஒல்லியா தான் இருந்தாரா? இது ஏன் இப்ப என்னத்துக்கு அவனை பத்தி விசாரிச்சிட்டு இருக்க? இல்லம்மா, மாப்பிள்ளை எப்படி இருந்தாருன்னு நான் பார்க்கல, அதான். எல்லாம் நீ பார்த்த மூஞ்சிதான். நான் பார்த்தவீலா? யாருமா? நம்மூர் பையனா? மாப்பிள்ளை வேற யாரும் இல்ல, பூரணி காதலிச்சாலே சிவா, அந்த பையன்தான்.
நெஞ்சுக்குள்ள துடிக்கிற இதயத்தை விட்டு விட்டு மூச்சு போகுதே.
என்னம்மா சொல்ற? அந்த பையனா? ஆமா ஆமா, அவன்தான். அம்மாச்சி நல்லா பாத்தியா? சிவாவா இருக்காது. நான் தான் சொல்றேன்ல, என் கண்ணன்னு நொல்லையா, அவன்தான். சிவா அப்படி பண்ணிருக்க மாட்டான் அம்மாச்சி. அவங்க அப்பா தான் வற்புறுத்தி கூட்டிட்டு போயிருப்பாங்க. அழுவாதடி. ஏன் எதுக்கு பூரணி அழுதுட்டு இருக்கா? அம்மாச்சி என் மேல சத்தியமா சொல்லு, சிவாவா? உன் மேல சத்தியமா அந்த பையன். கடவுளே, நீ என்னத்துக்கிட்டி அழுதுட்டு இருக்கா? இம்மா என்னாச்சு? இதுக்கு மேல என்ன ஆவணும்? இவ உளுந்து உளுந்து காதலிச்சாலே சிவா, அந்த பையலுக்கு தான் இன்னைக்கு நிச்சயதார்த்தம். என்னது நிச்சயதார்த்தமா? ஆமாட்டி, இன்னைக்கு ஒரு வீட்டுக்கு போனீல அங்கேயா? ஆமா அங்கதான். என்னம்மா இது, வேண்டான்னு சொல்லி ஒரு நாள் ஆவல முழுசா, அதுக்குள்ள வேற ஒரு பொண்ணு கூட நிச்சயமா? அம்மாச்சி நீ எதுக்கிட்டி அழுவுற? நீ சந்தோஷத்தான் படணும். இப்படிப்பட்டவன் உன் வாழ்க்கையில வரலையே. நீ வேண்டான்னு சொல்லி முழுசா இருபத்தி நாலு மணி நேரம் கூட ஆவல, அதுக்குள்ள வேற ஒரு பொண்ணு கூட நிச்சயம். இதே இது ஒன்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாளை முன்ன ஏதாவது ஒரு பிரச்சனைனா வேற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ண மாட்டான்னு என்ன நிச்சயம்? அம்மாச்சி சிவாவை பத்தி அப்படிலாம் பேசாதீங்க அம்மாச்சி. சிவா நல்ல பையன்தான். அவங்க அப்பா தான் வற்புறுத்தி கூட்டிட்டு போயிருப்பாரு. நல்லா போனாரு கூட்டிட்டு. நீங்க தள்ளி சென்று. ஏட்டி ஏட்டி, அன்னைக்கே அவ்வளவு பெரிய மனுஷன் நம்ம வீடு இறங்கி வந்து பேசுறதுக்கு வந்தாரு. ஆனா நீ என்ன சொல்லி அனுப்பிச்சுட்ட? எம்மா, அது ஏதோ கோவத்துல அப்படி சொல்லிட்டேம்மா. ஏதோ ரெண்டு மாசமும் மூணு மாசத்துலயே கோவெல்லாம் தீர்ந்து சிவா திரும்ப என்னை தேடி வருவாருன்னு நினைச்சேம்மா. அவன் எதுக்கிட்டி உனக்கு? அம்மாச்சி, சிவா நல்ல பையன் தான் அம்மாச்சி. நல்ல பையனா இருந்தா ஏன் வேற ஒரு பொண்ணு கூட நிச்சயம் நடக்குது? எத்தனை வருஷம் ஆனாலும் காதலிச்சுவா திரும்ப வருவான்ட்டு காத்திருக்கணும். ஏட்டி பூரணி, நீ தான் அவனுக்கு சுட்டி அழுதுட்டு இருக்கா. இன்னைக்கு நீ அவனை பார்க்கணுமே. அவன் மூஞ்சில ஒரு சொட்டு வருத்தம் கூட இல்லைன்னா வையா, அவ்வளவு ஒரு சந்தோஷம். அவன் சும்மா உன்னை நேரம் போக்குக்கு தான் காதலிச்சிருப்பான். அம்மாச்சி அப்படி சொல்ல எங்க அம்மாச்சி. அம்மா, நீ சொல்றது உண்மையா தான் இருக்கும். நேரம் போக்குக்கு காதலிச்சதுனால தானே இப்ப வேற ஒரு பொண்ணு கூட நிச்சயம் நடக்குது. ஆமா, என் பிள்ளை வாழ்க்கையை கெடுத்துட்டு இப்ப இன்னொரு பிள்ளை வாழ்க்கையை கெடுக்க போறானோ? அவனை சும்மா விடக்கூடாது. சும்மா விடக்கூடாதுன்னா என்ன பண்ண சொல்ற? இனி நடந்தது நடந்து போச்சு, விடுங்க. அதை எப்படி விட முடியும்? என் பிள்ளை வாழ்க்கையை கெடுத்துட்டு அவன் மட்டும் நிம்மதியா இருப்பானோ? இந்த கல்யாணத்தை எப்படி நிறுத்தணும்னு எனக்கு தெரியும். என்னது நிறுத்த போறியா? ஆமா, என்னத்துக்கு? என் பிள்ளை வாழ்க்கை கேள்விக்குறியாயிட்டல. உன் பிள்ளை வாழ்க்கை கேள்விக்குறியாயிட்டுனா அவன் என்னத்துக்கு பண்ணுவான்? அவன் காதலிச்ச கடமைக்கு அவன் அப்பா வந்து பேசினாரு. உன் மொவா என்ன சொல்லி விட்டா? அவ ஏதோ கோவத்துல சொல்லிட்டா, அதுக்கு உடனே நிச்சயதார்த்தம் பண்ணிடுவாவளோ. அது அவரவர் இஷ்டம்மா, நமக்கு தெரியாது. நான் இந்த கல்யாணத்தை நிறுத்துறது நிறுத்துறதுதான். கேட்டி இங்க இரு, தேவையில்லாத வேலையெல்லாம் பார்த்துட்டு இருக்காத. அம்மா, எதுமா தேவையில்லாத வேலை? இப்ப நம்ம பிள்ளை தானே கண்ணை கசக்கிட்டு இருக்கு. நம்ம பிள்ளை மேலேயும் தப்பு இருக்குடி. சும்மா அதை நிறுத்துறேன் கல்யாணத்தை நிறுத்துறேன்னு போய் நிக்காத சொல்லிட்டேன். இனி நடந்தது நடந்து போச்சு, விடுங்க. நம்ம பொண்ணுக்கு கொடுத்து வச்சது அவ்வளவுதான். இனி அந்த பையிலாவது நிம்மதியா இருக்கட்டு. சும்மா போய் அதை நிறுத்துறேன் இதை நிறுத்துறேன்னு போய் நிக்காத. பூரணி சித்தி, நான் இப்படிலாம் நடக்கணும் கொஞ்சம் கூட நினைச்சு பார்க்கல சித்தி. அழுவாதம்மா. ஏதோ ஒரு கோவத்துல சிவாவை கட்டிக்க மாட்டேன், வேண்டாம், இந்த ஜென்மத்துல அவன் கண்ணிலே முழிக்க மாட்டேன்னு சொன்ன சித்தி. அது இப்போ உண்மையாயிட்டு பாருங்க சித்தி. எப்படி சித்தி என்னைய மறந்துட்டு இன்னொரு பொண்ணு கூட அவனுக்கு நிச்சயதார்த்தம் நடக்கும்? ஒருவேளை அம்மாச்சி சொன்ன மாதிரி அவன் உன்னை நேரம் போக்குக்கு தான் காதலிச்சானோ என்னவோ. என்னால ஒரு துளி கூட அவனை அப்படி நினைச்சு பார்க்க முடியல சித்தி. எனக்கு ஒண்ணுன்னா அப்படி துடிச்சு போயிருவா. ஆனா அம்மாச்சி சொல்றதை பார்த்தா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு சித்தி. அழுவாதம்மா. எப்படி சித்தி என்னால அழுவாம இருக்க முடியும்? ஒருவேளை சிவாவோட கோணம் இப்படிதானே என்னவோ. நல்ல வேளை கல்யாணத்துக்கு முன்னாடியே தெரிய வந்தேன்னு சந்தோஷப்படு. ஒருவேளை உங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆகி நாளை பின்ன ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனைனாலும் அவன் விட்டுட்டு போறதுக்கு தயங்க மாட்டான். நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கு தான் நடக்கும் பூரணி. சும்மா அவனே நினைச்சு அழுகாம மனசை தேத்திக்கிட்டு அடுத்து என்ன வேலை பார்க்கலான்னு பாரு. அவ்வளோதான் என்னால சொல்ல முடியும். நான் என்ன பாவம் செஞ்சேன்? எனக்கு மட்டும் ஏன் இப்படியெல்லாம் நடக்குது?
வானம் அங்கிருக்க வெண்வான்.